அனைவருக்கும் வணக்கம். தற்போது கிழக்கு மாகாண சபையானது சிங்கள மொழி மூலம் மற்றும் தமிழ் மொழி மூல பட்டதாரி ஆசிரியர்களை இலங்கை ஆசிரியர் சேவையின் 3-1 ஏ தரத்துக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கான விவரங்களை, அதாவது அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. இந்த அறிவித்தலை நீங்கள் கிழக்கு மாகாண கல்வி அமைச்சினுடைய இணையதளத்தில் பார்வையிடக்கூடியதாக இருப்பதோடு தற்போது சமூக வலைத்தளங்களில் இந்த அறிவித்தலை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதில் அதாவது இந்த விண்ணப்பங்கள், அதாவது கிழக்கு மாகாண பட்டதாரி ஆசிரியர்களை இணைத்துக் கொள்வது தொடர்பான சில முக்கியமான தகவல்களை இந்த வெளியிடப்பட்டிருக்கின்ற இந்த அறிவித்தலை அடிப்படையாக கொண்டு பார்ப்போம். அந்த வகையில் பார்க்கும்போது தற்போது ஆட்சேர்ப்பு செய்யப்படுகின்ற இந்த ஆசிரியர்கள், அதாவது இலங்கை ஆசிரியர் சேவையின் 3-1 ஆனா தரத்துக்கு உள்வாங்கப்பட இருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. இதனுடைய விண்ணப்ப இறுதி திகதியானது 2025 மே மாதம் 19ஆம் திகதியாக காணப்படுகிறது. அதாவது உரிய தகமைகள் அனைத்தும் இந்த குறிப்பிடப்பட்டிருக்கின்ற இந்த திகதியில் பூரணப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நாங்கள் இதர விடயங்களை பார்ப்போம். தகமைகள் என்று சொல்லும்போது, பிற தகமைகள் என்று சொல்லும்போது பொதுவான தகமைகளை பார்ப்போமாக இருந்தால் இலங்கை பிரஜை ஒருவராக இருத்தல், அது பொதுவாக உங்களுக்கு தெரிந்த விடயங்கள். அதே நேரம் உடல் உள ரீதியாக ஆரோக்கியமானவர்களாக அல்லது சிறந்த நல்லொழுக்கமுடையவராக இருத்தல். அதோடு வயதை இங்கு குறிப்பிட வேண்டும். அதாவது ஆக குறைந்த வயது 18ஆகவும் ஆக உச்ச வயதில்லை 40 வயது வரை நீங்கள் விண்ணப்பிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த 40 வயது எல்லையானது மே மாதம் 19ஆம் திகதி அன்று பூர்ணப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். அடுத்ததாக விண்ணப்ப முடிவு திகதிக்கு உடன் முன்னதாக, அதாவது 3 வருடங்களோ அல்லது அதற்கு மேற்பட்ட காலம் தொடர்ச்சியாக கிழக்கு மாகாணத்தில் வசித்திருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அல்லது விண்ணப்ப முடிவு திகதிக்கு உடன் முன்னதாக 3 வருடங்களோ அல்லது அதற்கு அதிகமான காலமோ தொடர்ச்சியாக கிழக்கு மாகாணத்தை நிரந்தர வதிவிடமாக கொண்ட ஒருவரை திருமணம் செய்திருந்தால், திருமணம் செய்து வேறு மாகாணத்திலிருந்து விண்ணப்ப முடிவு திகதிக்கு முன்னர் இந்த மாகாணத்துக்கு வந்து வதிவது தொடர்பான அத்தாட்சிப்படுத்தப்பட்ட ஆவணங்கள், அதாவது உங்களுடைய கணவர் அல்லது மனைவி கிழக்கு மாகாணத்தில் 3 வருடங்கள் அல்லது அதற்கு அதிகமான காலம் நிரந்தர வதிவிடத்தை கொண்டிருப்பதோடு நீங்கள் விண்ணப்ப முடிவு திகதிக்கு முன்னதாக கிழக்கு மாகாணத்தில் வதிவை உறுதிப்படுத்துவதற்குரிய ஆவணங்களை நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும் என கூறியிருக்கிறார்கள். அதாவது கிழக்கு மாகாணத்தில் நிரந்தரமாக வதிவிடத்தை கொண்டிருக்க வேண்டும் என்பது இங்கு மிக அவசியமானதாக காணப்படுகிறது. அதே நேரம் குறிப்பு ஒன்றின் மூலமாக, அதாவது குறிப்பு 1.114 ஆன பிரிவில் சொல்லி இருக்கிற முக்கியமான விடயம் என்னவெனில், தேர்தல், அதாவது தேர்தல் டாப்பில் விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய 3 வருடங்களுக்குரிய தேருணர் டாப்பின் உறுதிப்படுத்தப்பட்ட பிரதி ஒன்றை நீங்கள் சமர்ப்பிப்பது அவசியமாகிறது. ரைட், அதாவது 3 வருடங்கள் தேர்தல் டாப்பில் உங்களுடைய பெயர் பதியப்பட்டிருப்பதை உறுதிப்படுத்துவதற்குரிய ஆவணம் ஒன்றை நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். இதனை நீங்கள் கிராம அலுவலர் சான்றிதழையும் நேர்முக பரீட்சையின் போது சமர்ப்பிக்க வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டிருப்பதோடு இந்த தேர்தல் திணைக்களத்தில் நீங்கள் அதற்குரிய சான்றிதழை பெறக்கூடியதாக இருக்கும். கல்வி தகமைகளை பொறுத்தவரையில இலங்கை ஆசிரியர் சேவை பிரமாண குறிப்பு ஒன்று இருக்கு. அதாவது இலங்கையில ஆசிரியர் சேவை என்பது 1994ஆம் ஆண்டு காலத்துல தான் உருவாக்கப்பட்டது. அதன் பின்பு ஆசிரியர் சேவைக்கொண்டு ஒரு பிரமாண குறிப்பு ஒன்று இருக்குது, அதாவது ஒரு யாப்பு ஒன்று இருக்குது. அந்த யாப்பின் படிதான் இந்த ஆட்சேர்ப்பு செயற்பாடுகள் இடம்பெறும் என்று சொல்லியிருக்கிறார்கள். தகமைகளை பொறுத்தவரை நீங்கள் பட்டம் ஒன்றை பெற்றிருக்க வேண்டும். அது அங்கீகரிக்கப்பட்ட, அதாவது UGCயினுடைய பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நிறுவனத்தில் நீங்கள் பட்டம் ஒன்றை பெற்றிருப்பது அவசியமானது. அத்தோடு 3 வருடங்களுக்கு மேற்பட்ட பட்டமாகவும் அது இருப்பது அவசியம். அதோட சாதாரண தரத்தை பொறுத்தவரையில உங்களுடைய தாய்மொழியில் அத்தோட கணிதத்தில் சித்தி அடைந்திருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அது திறமை சித்தியா அல்லது சாதாரண சித்தியா என்று சொல்ல இல்லை. உயர்தரத்தை பொறுத்தவரையில நீங்க உயர்தரம் சித்தி அடைந்திருக்க வேண்டும். அதாவது நீங்கள் 3 பாடங்கள் 4 பாடங்களும் இருக்கும், சகல பாடங்களையும் ஒரே அமர்வில சித்தி அடைந்திருப்பது அவசியமானது. அதாவது நீங்கள் பாடங்களுக்கு விண்ணப்பிக்கின்ற போது உங்களுடைய பட்டங்களில் இருக்கின்ற பாடங்களுக்கு அமையதான் நீங்க பாடங்களை தெரிவு செய்யணும். உதாரணமாக விஞ்ஞான பாடத்துக்கு ஒரு விஞ்ஞான பட்டதாரி தெரிவு செய்யப்படுவார். நீங்க கட்டாயம் விஞ்ஞான பாடத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்கன்னு சொன்னா நீங்க விஞ்ஞான பட்டதாரியாக இருக்கணும். ரைட். எனவே இந்த அதன் போது நீங்க ரொம்ப கவனமாக உங்களுடைய பட்டத்துக்கு ஏற்ற மாதிரியான பாடங்களை தெரிவு செய்து கொள்ளுங்க. இங்கே பட்டத்தை பெறுவதற்காக பயின்ற பிரதான பாடம் சொல்லப்பட்டிருக்குது. நான் ஹைலைட் பண்ணி காட்டியிருக்கேன் இதுகளை. அமைவாக மாத்திரம் வெற்றிடம் நிலவும் பாடத்துக்கு விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பதாரிகள் உரிய பாடத்தை பிரதான பாடமாக பயின்றுள்ளனர் என்பது பெறுபேற்று விபரச் சான்றிதழ் உங்களுக்கு தெரியும். ஸ்டேட்மெண்ட் ஒன்று இருக்கும் பட்டத்தோடு வழங்கப்படுற, இதில் உங்களுக்கு தெளிவாக உங்களுடைய பாடங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கும். அது இல்லாத போது நீங்க நேர்முக தேர்வுல கட்டாயம் உங்களுடைய பல்கலைக்கழகத்திலிருந்து என்னென்ன பாடங்களை உங்களுடைய பட்டம் உள்ளடக்கியது என்பதை உறுதிப்படுத்திய ஆவணம் ஒன்றை நீங்க சமர்ப்பிக்க வேண்டும் என்று 1.24 பிரிவில இங்க சுட்டி காட்டியிருக்கு. இதுகளை தெளிவா வாசிச்சு கொள்ளுங்க. பாடங்கள் உங்களுடைய பட்டத்தில் இருக்கிற பாடங்கள்ல தெளிவில்லாட்டி அது சம்பந்தமான இறுதி முடிவை கிழக்கு மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழு எடுக்கும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து ஆட்சேர்ப்பு தொடர்பான நிபந்தனைகள் என்றதுக்கு கீழே உங்களுக்கு சில விடயங்கள் சொல்லப்பட்டிருக்குது. அதாவது மாவட்ட அடிப்படையில தான் இந்த தெரிவுகள் இடம்பெறும் என்று சொல்லியிருக்குது. ஒரு மாவட்டத்தில் ஒரு பாடத்துக்காக நிலவும் வெற்றிடங்கள் அம்மாவட்டத்தில் நிரந்தரமாக கொண்டவர்களை கொண்டுதான் நிரப்பப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க. இப்ப உதாரணத்துக்கு மட்டக்களப்பு மாவட்டம் என்றா என்னென்ன பாடங்களுக்கு வெற்றிடம் இருக்குதோ அதுல மட்டக்களப்பு மாவட்டத்துல வதிவிடமாக கொண்டவர்களுக்கு தான் முன்னுரிமை என்று சொல்லியிருக்கிறாங்க. அதுல முடியாத போது அடுத்த 2 மாவட்டங்கள்ல இருந்தும் பொருத்தமானவர்கள் எடுப்பேன் என்று சொல்லியிருக்காங்க. எனவே நீங்க விண்ணப்பத்துல தெளிவாக உங்களுடைய விண்ணப்பிக்கும் மாவட்டங்களை சரியாக அதற்குரிய இலக்கங்கள் எல்லாம் முறையாக இட்டுக்கொள்ளுங்க. அதே நேரம் இணைப்பு ஒன்றில் அங்கே உங்களுக்கு தந்திருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. பாடங்களுக்கான வெற்றிட எண்ணிக்கை எல்லாம் இணைப்பு ஒன்றுல இந்த அறிவித்தல்ல, இந்த வர்த்தமான அறிவித்தல்ல இணைப்பு ஒன்றுல உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறான் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதோடு நீங்க முதல் நியமனம் வழங்கப்படுகின்ற பாடசாலையில் 8 ஆண்டுகள் கட்டாயம் சேவையாற்ற வேண்டும் என்று சொல்லியிருப்பதோடு கிழக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளருடன் நீங்கள் ஒரு ஒப்பந்தம் ஒன்றினையும் செய்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் இதுல சொல்லியிருக்கிறாங்க. அதோடு பிரமாண குறிப்பு, ஆசிரியர் சேவை பிரமாண குறிப்பின் அடிப்படையில் அதில் இருக்கிற நிபந்தனைகள் எல்லாம் உங்களுக்கு பொருந்தும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரம் சம்பள அளவு திட்டங்களை பொறுத்தவரையில 2025 10ஆம் இலக்க சுற்று நிரூபத்தின் அடிப்படையில இந்த ஏப்ரல் மாதத்துல அரசு ஊழியர்களுக்கு அதிகரிக்கப்பட்ட அந்த சுற்று நிரூபத்தின் அடிப்படையில உங்களுக்கு சம்பளம் வழங்கப்படும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க.
தொடர்ந்து இதுகளை நீங்க தெளிவா வாசிச்சு கொள்ளுங்க. உங்களுக்கு ரெண்டு, அதாவது முதல்ல எழுத்து பரீட்சை ஒன்று நடத்தப்படும். எழுத்து பரீட்சையில நீங்க பெறுகின்ற புள்ளியின் அடிப்படையில உங்களுக்கு நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படும். நேர்முக தேர்வுக்கு புள்ளிகள் இல்லை, ஆனா பிரயோக பரீட்சை ஒன்று உங்களுக்கு நடத்தப்படும். தரப்படுகின்ற தலைப்புல நீங்க ஒரு பிரசன்டேஷனை செய்யணும். அதுல எடுக்கிற புள்ளியையும் எழுத்து பரீட்சையில எடுக்கிற புள்ளியையும் கூட்டி ஒரு பட்டியல் தயாரிக்கப்பட்டு அதிலிருந்து தான் தகமையானவர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். சேவை முன்பயிற்சி தெரிவு செய்பவர்களுக்கு கட்டாயம் சேவை முன்பயிற்சி ஒன்று வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க. விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்கும் பாடம் பின்னர் எக்காரணம் கொண்டு மாற்றப்படாது என்று சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு தெரியும், இலங்கையில ஆசிரியர்கள் வந்து நியமன பாடங்களை நியமனம் பெற்றதன் பின்பு எக்காரணம் கொண்டும் நியமன பாடங்களை யாரும் மாற்றிக்கொள்ள முடியாது. அதற்கான சுற்றி நிரூபங்கள்லாம் இருக்குது. எனவே விண்ணப்பிக்கும் போதே நீங்க சரியான பாடங்களை பொருத்தமாக நீங்க தெரிவு செய்து கொள்வது அவசியமாகிறது. உங்களுக்குரிய தகமைகளை நான் முன்ன சொன்னது போல விண்ணப்பம் அதாவது ஏற்றுக்கொள்ளப்படும் இறுதி திகதிக்கு நீங்க எல்லாம் பெற்றிருக்க வேண்டும். எதிர்பார்க்கிற பெறுபேறுகள் அதன் அடிப்படையில எல்லாம் நீங்க இதை விண்ணப்பிக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறாங்க. விண்ணப்பிக்கும் முறையும் உங்களுக்கு தந்திருக்கிறாங்க. ஒரு A4 ஷீட்ல நீங்க 21 சென்டிமீட்டர் இன்டூ 29 சென்டிமீட்டர் அளவிலான ஒரு A4 தாளில், அதாவது நார்மல் A4 தாளில் நீங்க சரியா ஒழுங்குபடுத்தின ஒரு விண்ணப்ப படிவத்தை தயாரித்து கொள்ளுங்க. அதுல கேட்கப்படுற விவரங்கள் எல்லாம் முறையாக பூரணப்படுத்தி நீங்க உங்களுடைய பட்டம் மற்றும் அகடமிக் டிரான்ஸ்கிரிப்ட் உங்களுக்கு தெரியும், அதாவது விபரச் சான்றிதழ், பெறுபேற்று சான்றிதழையும் அதோட பிரதி ஒன்றையும் இணைக்கணும். பேமெண்ட் ஒன்றை கொடுக்கணும் நீங்க கட்டாயம். இங்க சொல்லி இருக்குது பாருங்க, 1000 ருபீஸ் பேமெண்ட் ஒன்று இருக்குது. அதை பேமெண்ட் செய்து அதையும் இணைத்து தான் நீங்க அனுப்பணும். அனுப்ப முன்னுக்கு நீங்க விண்ணப்பங்கள் அதை பூரணப்படுத்திய விண்ணப்பத்தை ஒரு காப்பி ஒன்று எடுத்துக்கொள்வது உங்களுக்கு எதிர்கால தேவைகளுக்கு பயன்படக்கூடியதாக இருக்கும். அடுத்து உங்களுடைய கையொப்பம் உறுதிப்படுத்தப்பட வேண்டிய அதாக இருக்கும். அதற்கு பொருத்தமான பாடசாலை அதிபர் அல்லது சமாதான நீதவான் பொருத்தமான ஒருவர் முன்னுக்கு நீங்க கையொப்பத்தையும் உறுதிப்படுத்திக் கொள்ளணும். அடுத்ததாக உங்களுடைய விண்ணப்பங்கள் வந்து பதிவு தபால்ல அனுப்பி வைக்கப்படணும். அட்ரஸ் தந்திருக்குது. செயலாளரின் தனிப்பட்ட பெயருக்கு அனுப்பக்கூடாது என்று சொல்லியிருக்கிறாங்க. அதுகளையும் பார்த்து கொள்ளுங்க. பரீட்சைக்குரிய அனுமதி அட்டைகள், அவங்களோட பரீட்சைக்கு தோற்றுகின்றவர்களுடைய விவரங்கள் இணையத்துல பதிவிடப்படும் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
பரீட்சையின் போது நீங்கள் அதாவது தேசிய அடையாள அட்டை அதுகெல்லாம் தெரியும், கொஞ்சம் வாசிச்சு கொள்ளுங்க அதுகளை. பரீட்சை தமிழ் சிங்கள மொழிகளில் நடத்தப்படும் என்று சொல்லப்பட்டிருக்குது. நான் சொன்ன பரீட்சை எழுத்து பரீட்சை 2 வினாத்தாள்களை கொண்டிருக்கும். ஆக குறைந்தது ஒவ்வொரு வினாத்தாளையும் நீங்க 40 புள்ளிகளை பெறணும். உளச்சார்பு ஒரு மணித்தியாலம் 100 புள்ளிகள் 50 வினாக்களை கொண்டதாக இருக்கும். சுருக்க விடைகள் அல்லது MCQ வடிவில தான் இருக்கும். அதே நேரம் பொது அறிவு இருக்கும். இது முற்றுமுழுதாக கல்வித்துறை சார் பொது அறிவாக காணப்படும். 100 புள்ளிகள் 50 வினாக்கள் கொண்டதாக இந்த பரீட்சை அமைப்பொன்று காணப்படும். அடுத்ததாக பிரயோக பரீட்சைக்குரிய புள்ளி அமைப்புகள் உங்களுக்கு தந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு மட்டத்திலையும் நீங்க இந்த ஆக குறைந்தது 10 புள்ளிகளை இதுக்கு பெறுவது மிக அவசியமானது, எடுக்கலாம். அடுத்து பரீட்சை கட்டணம் வந்து 1000 ரூபாய். நீங்க உங்களுடைய கிழக்கு மாகாணத்தில் அமைந்திருக்கின்ற ஏதேனும் பிரதேச செயலகத்துல நீங்க கட்டணத்தை செலுத்தி கொள்ளலாம். அதனுடைய பற்றுச்சீட்டையும் நீங்கள் ஒரு நிலப்பிரதி எடுத்துக்கொள்வது பயனுள்ளதாக இருக்கும். இந்த கட்டணம் 1000 ரூபாவை நீங்க பிரதேச செயலகங்கள்ல செலுத்தணும். பரீட்சை நடத்துவதற்கு உத்தேசிக்கப்பட்டிருக்கின்ற இந்த பிரதான நகரங்கள் மூன்றும் தந்திருக்கிறாங்க. அதுகளை பார்த்து கொள்ளுங்க. ரைட், இதெல்லாம் முக்கியமான தகவல்கள். பாடங்கள் சூஸ் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருங்க. பாடங்களோட பட்டியல் எல்லாம் உங்களுக்கு தந்திருக்கிறாங்க. இப்ப ஆரம்ப பிரிவை நான் சொல்றேன். ஆரம்ப பிரிவை பொறுத்தவரை நீங்க அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் ஒன்றுல தாய்மொழியில் சிங்களம், தமிழ், தமிழ் மொழி அல்லது சிங்களம் தமிழ் மொழியில் உளவியல், மெய்யியல், சமூகவியல் பாடத்தில் குறைந்தது 30 சராசரி தர புள்ளி கிரெடிட்ஸ் இருக்கணும், பெற்றுள்ள இளமானி பட்டம் ஒன்றை பெற்றிருக்க வேண்டும் என்று சொல்லிட்டு, அல்லது அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் ஒன்றில் ஏதாவது ஒரு பட்டம், அது பிகாம், பிஏ ஏதோ ஒரு பட்டத்தை பெற்றுட்டு சாதாரண தரத்துல ஆக குறைந்தது தாய்மொழிக்கு பி சித்தி இருக்கணும், கணிதத்துக்கு சி இருக்கணும், ஆங்கில பாடத்துல எஸ் இருக்கணும். ரைட், அந்த முன்னுக்கு சொல்லி இருக்கிற அந்த பாடங்கள்ல அதுகள் இல்லாட்டி நீங்க ரெண்டாவது ஆப்ஷன் வந்து ஏதாவது டிகிரி இருக்கிறார்கள் பிரைமரிக்கு போடலாம். ஆனா அந்த கண்டிஷன் ஒன்று இருக்கு, தாய்மொழிக்கு பி அதை விட உயர்ந்த சித்தி ஒன்று இருக்கணும், கிரெடிட் போதாது, கணித பாடத்துல சி இருக்கணும், ஆங்கிலத்துல எஸ் இருக்கணும். ரைட், இதுதான் அந்த ஒவ்வொரு பாடத்துக்கும் தனித்தனியே கொடுத்துருக்குறாங்க. அப்ப பார்த்துக்கொள்ளுங்க, அந்த தகமை இருந்தா மாத்திரம் போடுங்க. இப்ப சிலருக்கு பாடங்கள் இல்லை, இப்ப அவங்க எடுத்திருக்கிற பாட பட்டங்கள்ல இருக்கிற பாடத்துக்கு எதுவும் இல்லை என்று சொன்னா நீங்க பிரைமரிக்காவது போடலாம். ஏன்னா வேலை வாய்ப்புன்றது இன்றைக்கு கடும் போட்டி தன்மை வாய்ந்ததாக இருக்குது. எனவே நாங்க பிரைமரிக்காவது போட்டு ஒரு வேலை வாய்ப்பை எதிர்பார்க்கின்றவர்கள் அதுக்கு விண்ணப்பம் செய்யலாம். அல்லது தங்களுடைய பட்டத்துக்கேற்ற பாடங்களை பார்ப்பீங்கன்னு சொன்னா இதுக்கு கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்து விண்ணப்பம் கோரும்போது நீங்க விண்ணப்பம் செய்யலாம். ஆனா சிறந்த ஆப்ஷன் வந்து கிடைக்கின்ற ஏதோ ஒன்றை நாங்க விண்ணப்பிப்பது சால சிறந்ததாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இவ்வாறாக நீங்கள் அனைவரும் இதுக்கு விண்ணப்பம் செய்யுங்கள். தொடர்ந்து அதாவது எங்களுடைய நாங்கள் இது சம்பந்தமாக போட்டித்தன்மை வாய்ந்ததான ஒரு போட்டி பரீட்சையின் அடிப்படையில தான் இது நடக்குது. நீங்க வெற்றிகரமாக எழுத்து பரீட்சைக்கு முகம் கொடுக்கின்ற போதுதான் உங்களுக்கு பிரயோக பரீட்சைக்கான அழைப்புதல் வரும். எனவே மிகவும் கடுமையாக நீங்கள் உழைக்கணும். அதாவது நுண்ணறிவு மற்றும் உளச்சார்பு மற்றும் கல்வி பொது அறிவு சம்பந்தமான விடயங்களை நீங்கள் கூடுதலாக தேடி கற்றுக்கொள்வதோடு பரீட்சையை வெற்றிகரமாக முகம் கொடுப்பது அவசியமாகிறது. அத்தோடு நான் மேலும் சில விடயங்களையும் முன்வைக்கின்றேன். அதாவது புதிய சம்பள அதிகரிப்பு திட்டம், அதாவது 2025 10ஆம் இலக்க சம்பள மீளமைப்பின்படி அரச ஊழியர்களுள் ஆசிரியர்களுக்கு கணிசமான சம்பள அதிகரிப்புகள் சிபார்சு செய்யப்பட்டு அதனுடைய ஒரு கட்டம் வழங்கப்பட்டாச்சு. 2026-27 அதனுடைய 35% ரெண்டு சம அளவான பகுதிகள் காணப்படுகிறது. அவற்றையும் சேர்க்கின்ற போது பெரிய தொகை ஒன்று டீச்சர்ஸுக்கு கிடைக்குது. நான் முதல்ல சொன்னது போல உங்களுக்கு நீங்கள் அனைவரும் 31A பிரிவை சேர்ந்தவர்களாக இருப்பீர்கள். காரணம், நீங்கள் பட்டதாரிகள். இது ஒரு தரம். ஆசிரியர்களுக்கு பல தரங்கள் இருக்குது. இது ஒரு தரம். இது பட்டம் பெற்றவர்களாக இருப்பார்கள் இவர்களோட தகமைகள். இன்னொன்று இருக்குது 31B என்ற ஒரு பிரிவினர் இருப்பார்கள். இவர்கள் வந்து உங்களுக்கு தெரியும், காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் கல்வியியல் கல்லூரி ஆசிரியர்களும் ஆசிரியர் கல்லூரிகளில் 2 வருட ட்ரைனிங் ஒன்றை முடித்தவர்களை தான் நாங்கள் 31B கிளாஸுக்குள்ள உள்வாங்குவோம். இது அனைத்துமே SLTS, அதாவது இலங்கை ஆசிரியர் சேவை பிரமாண குறிப்பின் அடிப்படையில தான் இதுகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து 31C என்றொன்று காணப்படுகிறது. இது இவர்கள் 31C வகுப்பை சேர்ந்தவர்கள் வந்து தொழில்நுட்ப கல்லூரிகள்ல உங்களுக்கு தெரியும் ஆங்கில டிப்ளோமாக்கள் முடித்தவர்களாக இவர்கள் இருப்பார்கள். இந்த ஆசிரியர்கள் 31C சேர்ந்தவர்கள் கட்டாயம் ஒன்று பட்டம் ஒன்றை முடிக்கணும், அல்லது கல்லூரிகள்ல ஆசிரியர் கலாச்சாலைகள்ல ஒரு கட்டாயம் 2 வருட ட்ரைனிங் கொண்ட முடிக்க வேண்டிய வகுப்பினர்களாக இருப்பார்கள். இது 31 சேர்ந்த Teachers grades. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னுக்கு இன்னும் ஒரு கிரேடும் இருக்குது, 3-2-1. இவர்கள் அட்வான்ஸ் லெவல் தகமை கொண்டவர்கள், ஏ லெவலோட வந்தவர்கள், ஏ லெவல் தகமை கொண்டவர்களை நாங்கள் 3-2 டீச்சர்ஸ் என்று சொல்வோம். அவர்கள் தான் ஆக கீழ் மட்டத்துல இருக்கக்கூடியவர்கள். அடுத்ததாக பார்க்கும்போது அடுத்து நீங்க இந்த கிரேடுக்குத்தான் போவீங்க. இந்த கிரேடை எடுத்த உடனே நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா PGD என்ற ஒரு டிப்ளோமா ஒன்று இருக்குது. அதாவது பட்டதாரி ஆசிரியர்கள் முடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு பாடநெறி தான் PGDE, பட்டமேற்கல்வி டிப்ளோமா என்று சொல்றது. இதை விரைவாக முடிச்சு கொண்டீங்கன்னு சொன்னா இதை முடித்த திகதியிலிருந்து நீங்க 2-2 கிரேடுக்கு போவீங்க. SLTS 2-2 கிரேடுக்கு பதவி உயர்வு ஒன்றை பெற்றுக்கொள்வீர்கள். நீங்க PGD முடிக்காமலும் 2-2க்கு வரலாம். அது 3 வருடங்களுக்கு பிறகுதான் உங்களுக்கு 2-2க்கு வரக்கூடியதாக இருக்கும். ஆனால் நீங்க PGDயை விரைவாக முடிப்பது நீங்க அடுத்தடுத்த ஸ்டெப்புகளுக்கு விரைவாக போவதற்கு உதவும். அப்ப 2-2 கிரேடும் ஒன்று இருக்குது டீச்சிங்ல. அடுத்து 2-1 ஒரு கிரேடுக்கு போவீங்க, பிறகு 1 கிரேடுக்கு போவீங்க. 2-2, 2-1, 1, சரிதானே? அப்போ 1 கிரேட் டீச்சர்ஸ் எல்லாம் இன்றைக்கு பேசிக் சம்பளமே அவர்கள 1,10,000 தாண்டியவர்களும் இருக்கிறார்கள். ரைட், பேசிக் மாத்திரம். இப்போ கொடுப்பனவெல்லாம் சேர்க்கும் போது பெரியதொரு தொகை அவர்கள் கைகளுக்கு கிடைக்கக்கூடியதாக காணப்படும். இது டீச்சிங் சர்வீஸ்ல இருக்கிற தரங்கள் சம்பந்தமாகவும் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்தி இருப்பதோடு தற்போதைய சம்பள விவரங்களையும் உங்களுக்கு மேலதிக தகவலாக நான் வழங்கியிருக்கின்றேன். எனவே இது சம்பந்தமாக நாங்கள் ஆர்வம் இருக்கின்றவர்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுக்கள் காணப்படுகிறது, அவற்றில் இணைந்து கொள்ளுங்கள். அத்தோடு நாங்கள் இந்த போட்டி பரீட்சைக்கான வகுப்புகளையும் ஏற்பாடு செய்கின்றோம். இந்த வகுப்புகளையும் நீங்கள் ஆர்வம் இருக்கக்கூடியவர்கள் இணைந்து பயன்பெறக்கூடியதாக இருக்கும் என்று கூறி மேலும் இவ்வாறான ஒரு தகவலில் உங்களை சந்திக்கும் வரை அனைவருக்கும் சிறந்த பெறுபேறுகளை பெறுவதற்கு நல்வாழ்த்துக்களை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.